Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி பன்னிரண்டு ஒன்று. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தரை பற்றும் பயம் இந்த உலகத்தில் குறைவாக தான் இருக்கிறது. தானாகவே சில விஷயங்களில் தவறு செய்கிறார்கள். என்னை யார் பார்ப்பார்கள், நான் செய்வது யாருக்கு தெரியும் என்று தன்னுடைய எண்ணங்களின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தவறு செய்கிறவர்கள் நினைப்பீர்கள், தேவன்தானே, தேவனால் என்ன பண்ண முடியும், எனக்கு பிடித்ததை நான் செய்கிறேன், இதில் என்ன தவறு இருக்கிறது என்று. உங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் எண்ணங்களையும் இருதயத்தின் காரியங்களையும் தேவன் காண்கிறார். நாம் எல்லோரும் கிறிஸ்துவ பிள்ளைகளாய் இருக்கிறபடினால் இயேசு கிறிஸ்துவில் இருந்த சிந்தையை நாம் காத்து கொள்ள வேண்டும். முதலாவது நாம் தேவனுடைய பத்து கட்டளைகளை கைக்கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். அதாவது பாவமான எந்த ஒரு காரியங்களிலும் ஈடுபடாமல் அவருடைய வசனங்களை நாம் நமக்கென்று எடுத்துக்கொள்ளும்போது மட்டுமே கர்த்தரை பற்றும் பயம் நமக்குள்ளாக வரும். நாம் இப்போது ஒரு அழகான துணி கடைக்கு போகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே ஒரு அழகான உடை இருக்கிறது. அதற்கு விலை அதிகமாயிருக்கிறது. ஆனால் நம்மிடம் குறைவாகவே பணம் உள்ளது. அந்த கடையில் சிசிடிவி கேமரா உள்ளது. ஒருவேளை எனக்கு அதுதான் வேண்டும் என்று திருடினால் அந்த சிசிடிவி கேமராவில் தெரிந்துவிடும். இதன் மூலமாய் நமக்கு அநேக பிரச்சனைகள் வரும். இது போலதான் தேவன் ஒரு சிசிடிவி கேமரா போல நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் எந்த ஒரு பாவங்களையும் செய்யாமல் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாயிருங்கள். தேவனுக்கு நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஆமேன்.